இந்த பாருங்க, ஒரு ஒரு கை குடமிளகா,
பச்சை,
காஞ்ச கருவேப்பிலை,
தேசிய கொடி கலர்ல இருக்குல்ல.
ஓகே, வெங்காயமா எண்ணெய் போட்டுக்கிறதெல்லாம் போட்டுக்கோங்க. ஆனால் நான் அதெல்லாம் போடலை, ஏன்னா இந்த டேஸ்ட்டு மாறி போயிடும் அதிலெல்லாம். அதனால நான் போடல. கோதுமை ரவைக்கு மூணு சொம்பு ஜலம். இப்போ கோதுமை. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம வந்து கோதுமை ரவா கிச்சடி தான் பார்க்க போகிறோம். பாருங்க, ஒரு டம்ளர் இரநூறு கிராம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறோன்னு பார்ப்போம். அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம். இந்த பாருங்க, ஒரு ஒரு கை குடமிளகா திருத்தி வச்சுட்டுருக்கேன். இது வறுபட்டவுடனே நம்ம போடணும். நல்லா வறுபட்டுருக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் குடமிளகா. இந்த இடத்துல வேணும்னா நீங்கள் இஞ்சி போட்டுக்கலாம். கேரட்டு ரெண்டு புடி, பீன்ஸ் ரெண்டு புடி, பச்சை பட்டாணி அதுவும் ரெண்டு புடி, உருளைக்கிழங்கு அதுவும் ரெண்டு புடி.
ட்ரை கலர் upma வா?
அது என்ன கலர்? ஏ மூணு கலர் தான் இருக்காண்ணா.
ஆமா, ஆரஞ்சு, வெள்ளை, பச்சை,
காஞ்ச கருவேப்பிலை,
தேசிய கொடி கலர்ல இருக்குல்ல.
ஓகே. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த இடத்துல வேணும்னா நீங்கள் ஒன்றோ ரெண்டோ தக்காளி பழமோ வெங்காயமோ எண்ணெய் போட்டுக்கிறீங்களோ போட்டுக்கோங்க. ஆனால் நான் அதெல்லாம் போடலை, ஏன்னா இந்த டேஸ்ட்டு மாறி போயிடும் அதிலெல்லாம், அதனால நான் போடல. வேணுங்கிறவா போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம வந்து இரநூறு கிராம் கோதுமை ரவை எடுத்து வச்சுட்டுருக்கோம் இல்லையா, அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒன்றுக்கு மூணு ஜலம்னு சொல்லிட்டு மூணு சொம்பு ஜலம் கொதிக்க விட்டுருக்கேன். இந்த ஒரு கப்பு கோதுமை ரவைக்கு மூணு சொம்பு ஜலம். இப்போ கோதுமை ரவையும் இதுலேயே கொட்டி நல்லா நம்ம வதக்கிப்போம். அடுப்பை சின்னதாக வச்சுட்டு நம்ம இதை கொஞ்சம் நாழி வறுத்துண்டாச்சு. ரொம்ப நாழி வறுக்கக்கூடாது, கொஞ்ச நாழி. இப்போ நம்ம இந்த ஜலத்தை எடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிப்போம். பொதுவாக நான் upma பண்ணும்போது நீங்கள் பார்த்துருக்க, தண்ணியை கொதிக்க விட்டுட்டு அதில் தான் வந்து ரவையோ சேமியாவையோ கொட்டி நான் கிளறுவேன். ஆனால் என்னுடைய சின்ன சித்தி இருக்கா, ஜெயந்தி சித்தின்னு, அந்த சித்தி என்ன பண்ணுவா, எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு இப்படி வெந்நீரை கொதிக்க வச்சு அதில் கொட்டுவா. அது அந்த எண்ணெயில் வறுபடும்போது நல்ல வாசனையாக இருக்கும் அப்படிம்பா. அதனால் அந்த மெத்தடை இன்றைக்கி உங்களுக்கு பண்ணி காட்டியிருக்கேன். இப்படி ரவையை காய்கறிகளோடு சேர்த்து எண்ணெயில் வதக்கும்போது அது நல்ல வாசனையாக இருக்கும்பா. அதனால் அப்படி பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போடுவோம். இந்த உப்பு போடுவோம். இதெல்லாம் ரொம்ப காய்கறியெல்லாம் நிறைய இருக்கிற மாதிரி தெரியும், இதெல்லாம் உப்பு வாங்காது. அதனால் நம்ம நிதானமாக தான் உப்பு போடணும். அடுப்பையும் நிதானமாக வச்சு கிளறணும். கோதுமை ரவை கொஞ்சம் வேகிறதுக்கு இது நம்ம நார்மல் ரவையை விட இது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு அப்படி கிளறினோம்னா நிதானமாக வேகும். இதை மறந்து போயிட்டேன். ஒரு பொடி பயத்தம்பருப்பு நல்லா செவக்க வறுத்து வச்சுட்டுருக்கேன், அதையும் அதில் போட்டேன்.
எண்ணெய்லாம் குத்தாம வெறும் அடுப்புல தானே?
வெறும் அடுப்பில் தான், வெறும் நான் செவக்க வறுத்து வச்சுருக்கேன். அது அதில் போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா அந்த மாதிரி ஒரு பிளேட்டை போட்டு நல்லா மூடி வச்சிடணும். மூடி மூடி வச்சு நிதானமாக அடுப்பை எரிய வச்சு தான் இந்த உப்புமாவை பண்ணணும். அப்போ தான் அது உள்ளே இருக்கிற பதார்த்தங்கள் எல்லாம் வேகும். ரவா சேமியா மாதிரி வேக வேகமாக பண்ண முடியாது. இது கொஞ்சம் இப்படி வேக வைக்கணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் இந்த மாதிரி டேபிள் ஸ்பூனால் நெய். பாருங்க, கொத்தமல்லி அவ்வளோதான், upma ரெடி ஆகிடுது. கோதுமை ரவை upma இல்லைனாக்கா அது என்ன கோதுமை ரவை கிச்சடி ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இதானால் சிம்லையே வச்சுட்டு கொஞ்சம் மூடி மூடி பண்ணுங்க, அப்படின்னா உங்களுக்கு நல்லா வரும். கோதுமை ரவை உப்புமாவும் தக்காளி சட்னியும் ரெடி. நீங்கள் இதுக்கு வேணால் தேங்காய் சட்னி, கொத்தமல்லி சட்னி, சாம்பார் எது வேணாலும் தொட்டுக்கலாம். இன்றைக்கி நான் இப்படி தான் பண்ணியிருக்கேன். எல்லோரும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
A tisket, a tasket, a green and yellow basket. I wrote a letter to my love, and on the way I dropped it. Dropped it, I dropped it, and on the way I dropped it. A little boy, he picked it up and put it in his pocket. A tisket, a tasket, a green and yellow basket. I wrote a letter to my love, and on the way I dropped it. Dropped it, I dropped it, and on the way I dropped it. A little boy, he picked it up and put it in his pocket. A tisket, a tasket, a green and yellow basket. I wrote a letter to my love, and on the way I dropped it.